இன்னைக்கு ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி நல்லா சூப்பரான ஒரு பொங்கல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த டம்ளரில் நான் 1.5 டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்துக்கிறேன். அரை டம்ளர் பாசி பருப்பு எடுத்துக்கிறேன். இது வீட்டில் உடைச்ச பருப்புன்றதால தோல் இருக்கு, நீங்கள் கடைப்பருப்பும் யூஸ் பண்ணலாம். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி விதமாக நான் 6 டம்ளர் ஊற்றிக்கிறேன். கூட ஒரு டம்ளர் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கிறேன். மொத்தம் 7 டம்ளர் ஊற்றிட்டு இதில் தேவையான அளவுக்கு உப்பு, அப்புறம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். இப்போ பொங்கலை தாளிச்சிக்கலாம். அதுக்கு நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் மிளகு கொஞ்சம் போட்டுக்கிறேன். இது கொஞ்சம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் நிறைய போட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் இஞ்சி, பச்சை மிளகா, அப்புறம் கருவேப்பிலை இதையும் போட்டுக்கலாம். இஞ்சி பச்சை மிளகா கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறம் இதை பொங்கல்ல போட்டுக்கலாம். மிளகு தாளிக்கும் போது கொஞ்சம் முந்திரி போட்டாலும் நல்லா இருக்கும். இதில் இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி மட்டும் போடுறேன். முக்கியமாக பெருங்காயத்தூள் போட மறந்துடாதீங்க, அதுதான் இதுக்கு டேஸ்ட்டே. இப்போ கலந்து விட்டு நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறம் மூடி ஒரு 3 விசிலுக்கு விட்டுடலாம். ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். உங்களுக்கு நான் சொன்ன அளவுக்கு தண்ணி ஊற்றி பாருங்க. நல்லா பொங்கல் மெது மெதுன்னு சூப்பராக இருக்கும். ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. நாளைக்கு பார்க்கலாம்.